என்ன இது என்றைக்கும் இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் என்ன இது என்றைக்கே இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் முயலாக ஆமையாக கிடத்தல் என்றா? 1000 அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில், 1000 அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலையை உருட்டிவிட எத்தனைக்கும், கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டிவிட எத்தனைக்கும் உளுத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனது ஆகட்டுமே, இந்த ஆட்சிதான் போகட்டுமே. 1000 அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டிவிட எத்தனைக்கு உளுத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனது ஆகட்டுமே, இந்த ஆட்சிதான் போகட்டுமே. மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம், மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம். சிசுவாக பிறக்கும் போதே சிம்மாசனத்துடனா பிறந்தோம், சிசுவாக பிறக்கும் போதே சிம்மாசனத்துடனா பிறந்தோம். சீதை வில்லுடன் பிறந்தது போல. கொற்ற குடையா கொள்கையா, கொற்ற குடையா கொள்கையா, எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோம். கொற்ற குடையா கொள்கையா, எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோம். ஆட்சி வரும் போகும் நிலை அல்ல, ஆட்சி வரும் போகும் நிலை அல்ல. ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது வாழும் நிலையாக. ஆட்சி வரும் போகும் நிலை அல்ல, ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது வாழும் நிலையாக. எனவே ஆட்சியில் இருப்பினும் இல்லாதிருப்பினும் தன்மான உயிரென மதிப்போம். ஆட்சியில் இருப்பினும் இல்லாதிருப்பினும் தன்மான உயிரென மதிப்போம். தமிழர் இனமான என்றுமே காப்போம். கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் எனக்கு மாத்திரம் கோபம் இல்ல. கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்தில். கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்தில். வளம்பெரிய தமிழ்நாட்டில் தமிழர் அல்ல வால் நீட்டினால் உதைதான் கிடைத்திடும் என்று உரைப்பார் பாவேந்தர். நாராச பேச்சாளர் ஆபாச எழுத்தாளர் காணின் நமது அண்ணா அவர்களை நடுங்கா நாக்கழகர் நரகல் நடையழகர் என நையாண்டி புரிந்திடுவார். ஆத்திரம் தாங்காமல் தானே அம்பேத்கர் அரசியல் சட்டத்தையே தேவைப்படின் கொளுத்த வேண்டும் என கொந்தளித்தார். எந்த தலைமுறையும் இந்த தலைவர்கள் போல் இனி ஒரு முறை காண்பதில்லை. அந்த தலைவர்களின் எண்ணங்கள் வெற்றி பெற சூளுரைப்போம், சுடர்முகம் தூக்குவோம், இடர்பல வரினும் எதிர்த்து நிற்போம், வெற்றி காண்போம். வணக்கம்.